ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எல்லாம் எப்படி இருக்குது, உள்ளே என்னென்ன வசதிகள்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பாத்ரூம் கூட எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, அங்கே போய் நாம் தங்கினா எதை எதெல்லாம் அனுபவிக்கலாம் அப்படின்னும் பார்க்க போகிறோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிறது எப்படி, தங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், சாப்பாடெல்லாம் என்ன ரேட்டுன்னும் பார்க்க போகிறோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சமையல் ரூம் எப்படி இருக்குது, அங்கே எத்தனை வகையான சாப்பாடு தயாரிக்கிறாங்க, அங்கே எப்படி சாப்பிட்றாங்கன்னெல்லாம் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு பொண்ணு அழகாக பாட்டு பாடின்னு இருக்காங்க, ஏன் பாடுறாங்க அப்படின்னும் பார்க்க போகிறோம். இது என்ன மாதிரியான இடம் அப்படின்னும் சொல்ல போகிறேன். இது என்ன தெரியுமா, ஹெல்த்தியான ஒரு பானம். இதை வந்து நாம் கூட ஈஸியாக வீட்டிலேயே தயார் பண்ணலாம். அது எப்படி என்னன்னு சொல்ல போகிறேன். சில சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இதெல்லாம் கூடவா தராங்கன்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் என்ன, எதுக்காக வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. கோவா தலைநகர் பனாஜில் இருக்கிற நோவோட்டல் இது. இது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். இந்த ஹோட்டலுக்கு உள்ளே போய் என்னெல்லாம் இருக்குன்னு சுற்றி காட்ட போகிறேன். இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நாம் தங்கணும்னு விருப்பப்பட்டால் முன்னாடியே நம்ம ஆன்லைன்லேயே செக் பண்ணி புக் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக போய் கூட ரிசப்ஷனில் புக் பண்ணி தங்கலாம். இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒருத்தர் ஒரு நாளைக்கு தங்கிறதுக்கு தோராயமாக பத்தாயிரம் ரூபா ஆகும். இங்கே வந்து சிங்கிள் பெட்ரூம் இல்லை, மினிமம் டபுள் பெட்ரூம் தான். ஸோ ஒரு ரூம் புக் பண்ணி ரெண்டு பேர் தங்கலாம். ரெண்டு பேராக தங்கும்போது எக்ஸ்ட்ரா ஐநூறுரூவா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் காலையில் டிஃபன் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ தோராயமாக பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் போதும், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ரெண்டு பேர் தங்க முடியும். பாருங்களேன், இங்கே கூட என்ட்ரன்ஸில் திருஷ்டி பொம்மை வச்சுருக்காங்க. ஹோட்டலுக்குள்ளே நுழையும் போது என்ட்ரன்ஸ்லேயே பேக்கையும் நம்மளையும் நல்லா செக் பண்ணுறாங்க, ஸ்கேன் பண்ணிடுறாங்க. நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் கூட அப்பையும் செக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட வரவேற்பறை இதுதான். ரிசப்ஷன் ஹால் எப்படி இருக்குது பாருங்களேன்.
மரத்தால் செய்யப்பட்ட இயற்கையான சேர் எப்படி இருக்குது பாருங்களேன். இங்கே ரிசப்ஷன்லேயே ஒரு சின்ன பாரும் இருக்குது. ஹாட் ட்ரிங்க்ஸ், மதுபானம் குடிக்க விரும்புகிறவங்க இங்கேயே கூட குடிக்கலாம். இங்கே கேசினோவும் இருக்குது. கேசினோன்னா பல்வேறு வகையான சூதாட்டங்கள் அங்கே நடக்கும். இங்கே உள்ள வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல. ஹோட்டலில் நிறைய இடங்களில் அங்கங்கே இந்த மாதிரியான வாசனை பொருட்களை வச்சுருக்காங்க. சந்தன துகள்கள் மாதிரியான இயற்கையான வாசனை பொருட்களையும் அங்கங்கே பார்க்க முடியுது. இப்போ லிஃப்டில் ஏறி போய் தங்குற ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடய ரூம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோருக்கான பட்டன் அழுத்துறேன், ஆனால் ஓகே ஆகலை பாருங்கள். எனக்கு கொடுத்துருக்கிற ஆக்சஸ் கார்டை அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அமுத்துனா ஓகே ஆகுது. இங்கே வந்து தங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆக்சஸ் கார்டு கொடுக்குறாங்க. இதுதான் ரூம் கீயும் கூட, ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்குது. இதுதான் ஆக்சஸ் கார்டு. இந்த ஹோட்டலில் நிறைய ஃப்ளோர்ஸ், நிறைய அடுக்குகள் இருந்தாலும் எல்லா ஃப்ளோருக்கும் நம்மளால் போக முடியாது. நமக்கு எந்த ஃப்ளோரில் ரூம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃப்ளோருக்கும் ரிசப்ஷன் இருக்கிற ஃப்ளோருக்கும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைஞ்ச இன்னொரு ஃப்ளோருக்கும் மட்டும்தான் நம்ம போக முடியும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், வரிசையாக இப்படி தான் இருக்குது. இப்போது ரூம் கிட்ட வந்துட்டேன். இந்த ரூமை வந்து திறக்கிறதுக்கு சாவியெல்லாம் இல்லை, இந்த அக்சஸ் கார்டு தான். கார்டு இப்படி வச்சா ரூம் ஓப்பன் ஆகிடும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். கதவை வந்து அப்படியே விட்டுடலாம், அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே லாக் ஆகிடும். ரூமுக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்து செருப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். ரொம்ப சாஃப்டான காட்டன் கிளாத்லேயே அந்த செருப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்ச் இருக்குது. இந்த வாட்ச் வந்து கண்ணாடி இல்லாத வாட்ச். அந்த முள்ளெல்லாம் நாம் டச் பண்ணலாம். ரூமில் நாமளே டீ காஃபி போட்டு குடிக்கிறதுக்கும் வசதி பண்ணியிருக்காங்க. பால் powder, tea powder, coffee powder எல்லாம் வச்சுருக்காங்க. கிளாஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெண்டு வாட்டர் பாட்டிலும் வச்சுருக்காங்க. இந்த வாட்டர் பாட்டிலெல்லாம் கண்ணாடி பாட்டிலாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அவங்கெல்லாம் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த காஃபி மேக்கர். தேவைன்னா சுடுதண்ணி கூட வச்சு குடிச்சிக்கலாம். கரண்ட்லேயே ஒர்க் ஆகுது. டக்கு டக்குன்னு ரெடி ஆகுது. அப்புறம் ரூமில் எல்இடி டிவி வச்சுருக்காங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து போடுற மாதிரி குப்பை தொட்டி வச்சுருக்காங்க. அடுத்ததாக பெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு பேர் இங்கே தூங்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் நாலு தலகாணி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஒரு ட்ராவர் இருக்குது, மேலே ஒரு டிஜிட்டல் வாட்ச் இருக்குது.
உட்காந்து டீ சாப்பிட்றது இல்லை பேப்பர் படிக்கிறதுக்கான டேபிள் இது. அடுத்ததாக பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் பாத்ரூம் டோரு. பாத்ரூம் கதவு ஃபுல்லாக கண்ணாடியிலே பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே பாத் டப் கூட இருக்குது. நார்மலாக ஷவரில் நின்று குளிக்கிற வசதியும் இருக்குது. இங்கே வந்து சோப்பு இல்லை, அதுக்கு பதிலாக க்ரீம் வச்சுருக்காங்க உடம்புக்கு முகத்துக்கெல்லாம் போடுறதுக்கு. அப்புறம் ஷாம்பு வச்சுருக்காங்க. ஒர்க்கர்ஸ் வந்து டெய்லி செக் பண்ணுவாங்க, காலி ஆகிடுச்சுன்னா புதுசு வச்சுட்டு போயிடுவாங்க. இது டாய்லெட் ஏரியா. இங்கே கூட ஃபோன் வச்சுருக்காங்க பாருங்களேன். அங்கே பெட்டுக்கு பக்கத்துலேயும் ஒரு ஃபோன் வச்சுருக்காங்க. இங்கே டாய்லெட்லேயும் ஒரு ஃபோன் வச்சுருக்காங்க. இங்கே நாலு டவல் வச்சுருக்காங்க பாருங்கள். டெய்லி மாற்றினே இருக்காங்க, புதுசு புதுசாக வைக்கிறாங்க. அப்புறம் அங்கே பாத்ரூமில் brush, shaving razor, shaving cream, tooth paste இதெல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க. டெய்லி ரெண்டு ரெண்டு செட்டு வைக்கிறாங்க. இது டூத் பேஸ்ட்டு. பாத் டப்லேயும் சரி, ஷவர்லேயும் சரி, பாத்ரூம் குழாயிலையும் சரி, நார்மல் வாட்டரும் வருது, ஹாட் வாட்டரும் வருது. இப்படி திருப்பினா பச்சை தண்ணி வருது, இப்படி திருப்பினா சுடு தண்ணி வருது. பாத்ரூமில் கூட ரெண்டு டம்ளர் வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இது வந்து ஹேர் ட்ரையர். குளிச்சுட்டு வந்து தலைமுடியை காய வச்சுக்கலாம். பாத்ரூம் முழுக்க நிறைய கண்ணாடிகள் இருக்குது, விதவிதமாக இருக்குது. சரி, இப்போ வெளியே ரூமுக்கு போய் ரூமில் இருக்கிற இன்னும் நிறைய அம்சங்களை காட்டுறேன். இது வந்து டார்ச் லைட்டு. டார்ச் லைட்டும் வச்சுருக்காங்க உள்ளே. அயன் பாக்ஸும் இருக்குது. அயன் பண்ணுறதுக்கான டேபிளும் இருக்குது. நமக்கு அயன் பண்ண டைம் இல்லை அப்படின்னா அங்கே ஹோட்டல்லையே துணி அயன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வாஷ் பண்ண சொன்னால் துணியை வாஷ் பண்ணி அயன் பண்ணி தருவாங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் லாண்ட்ரியும் இருக்குது. இங்கே பொதுவாக துணியை வாஷ் பண்ணுறதுக்கு இரநூறு ரூபாயும் அயன் பண்ணி தர்றதுக்கு நூற்றம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ரூமில் லாக்கரும் இருக்குது. நகை, பணம் மாதிரியான முக்கியமான பொருட்களை இதில் வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
ரூமில் ஒரு அழகான சின்ன ஃப்ரிட்ஜும் இருக்குது. ரூமில் வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி இருக்குது. நாம் ரூமுக்குள்ளே நுழைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக ஏசி ஆன் ஆகிடும். ரூம் விட்டு வெளியே போனால் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ரூமில் ஒரு சின்ன பால்கனி மாதிரியும் இருக்குது. போர் அடித்தா வெளியே போய் உக்காந்தும் ரிலாக்ஸ் பண்ணலாம். அந்த ஹோட்டலில் தங்குறவங்களோட ஷூவை பாலிஷ் பண்ணுறதுக்கும் அங்கே ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மார்னிங் டிஃபன் சாப்பிட்ற இடமும் அந்த கிச்சனும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்ற இடத்துக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இது. நான் அங்கே போயிருந்த நேரம் நவராத்திரி காலம் அப்படின்றதால அங்கே மங்களகரமாக அலங்கரிச்சிருந்தாங்க. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான இடம். இங்கே ஒரு அழகான ஃபார்மெட் பார்த்தேன். என்னென்னா என்னென்னா சமைக்கிற இடம் அந்த கிச்சன் நடுவில் இருக்குது, சாப்பிட்ற இடம் அதை சுற்றி இருக்குது. அதாவது நடுவில் சமைக்கிறாங்க, சுற்றி உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த கிச்சன் ஓப்பனாக இருக்குது. என்ன சமைக்கிறாங்க, எத்தனை பேர் சமைக்கிறாங்க, எப்படி சமைக்கிறாங்கன்னு யார் வேணால் பார்க்க முடியும். நம்ம நாட்டு சைவ சாப்பாடு, அசைவ சாப்பாடு ரெண்டுமே இருக்குது. வெளிநாட்டு வகை சாப்பாடுகளும் இருக்குது. அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணால் போட்டுன்னு சாப்பிட்லாம். நாமளே தட்டு எடுத்துகிட்டு போய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுன்னு சாப்பிட்லாம். ப்ளஸ் அங்கே சர்வர்ஸும் இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொன்னாலும் எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வச்சிடுறாங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு ஃப்ரீ. இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் என்னென்ன வகையான சாப்பாடெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது ரசம். இது நம்ம tamilnadu கஞ்சி. கஞ்சிக்கு இங்கிலீஷ்லேயும் கஞ்சி தான். பிரிட்டிஷ்காரங்க இந்த வார்த்தையை நம்மக்கிட்டேருந்து அப்படியே எடுத்துன்னு இருக்காங்க. கோவாவில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கஞ்சி கூட இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது பச்சையாக இருக்குல்ல, இது வந்து கொத்தமல்லி சட்னி. பக்கத்தில் மஞ்சளாகிறது இஞ்சி சட்னி, ஜிஞ்சர் சட்னி. பக்கத்தில் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வெளிநாட்டு வகை சாப்பாடுகள். Five star hotel masala dosa எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை கூட அங்கே நிறையா வச்சுருக்காங்க. இதை மட்டுமே டிஃபனாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இந்த அன்லிமிட்டெட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே தங்கி இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ இல்லையா? இந்த பிரேக்ஃபாஸ்ட்டோட விலை வந்து டேக்ஸோடு சேர்த்து தோராயமாக ஆயிரத்தி நூறுரூபா. இது பேர் பேக்கன். பன்றி இறைச்சியை மெலிசா சீவி இதை தயாரிக்கிறாங்க.
இது சிக்கன் சாசேஜ். கோழிக்கறியை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் மசாலா மிக்ஸ் பண்ணி நெருப்பில் சுட்டு டியூப் மாதிரி வச்சுருக்காங்க. இதே மாதிரி ஆட்டுக்கறி, பன்றி கறியிலெல்லாம் கூட செய்கிறாங்க. முட்டை குழம்பும் இருக்குது. இது கிரில் டொமேட்டோவாக தக்காளிக்குள்ளே மசாலாலாம் போட்டு சுட்டு வச்சுருக்காங்க. இது மெக்சிகன் பீன்ஸ். இது பீன்ஸ் லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க. இது உருளைக்கிழங்கு லைட்டாக இஞ்சி சேர்த்து வறுத்து வச்சுருக்காங்க. இங்கே பூரி இருக்குது பாருங்கள். இது வந்து பக்கோடா. இங்கே ஊறுகாய்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து பச்சையாகவே சாப்பிடக்கூடிய காய்கறிகளை கட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து முளை கட்டிய தானியங்கள், ஊற வைக்கப்பட்ட தானியங்கள்லாம் வச்சுருக்காங்க. எதை வேணால் எடுத்து சாப்பிட்லாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். காலியாக காலியாக எடுத்து வந்து ஃபில் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து சீஸ், குலோப் ஜாமுன், ஐஸ்கிரீம் எல்லாம் கூட தராங்க. இது வந்து மலபார் குழம்பா. இது பட்டாணி குழம்பு. இது பொங்கல், நெய் ஊற்றி பண்ணியிருக்காங்க. பிரமாதமாக இருந்தது. டீ, காஃபி, பாலும் இங்கேயே தராங்க. கிச்சனில் ஒரு ஓரமாக பெரிய பெரிய ஃப்ரிட்ஜ் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மதிய சாப்பாடும் இரவு சாப்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. லன்ச்சு, டின்னர் ரெண்டுமே பஃபே சிஸ்டத்தில் கிடைக்குது. பஃபே அப்படின்னா என்னென்னா, நிறைய பல வகையான சாப்பாடுகளை வரிசையாக வச்சிட்ருப்பாங்க. நமக்கு தேவையானதை தேவையான அளவுக்கு நாமளே போட்டு சாப்பிட்றதுக்கு பேர் தான் பஃபே சிஸ்டம். இந்த லஞ்ச்லேயும் டின்னர்லேயும் என்ன மாதிரியான சாப்பாடுகள்லாம் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். நிறைய பழங்களையும் காய்கறிகளையும் நறுக்கி வச்சுருக்காங்க. தேவையான அளவுக்கு சாப்பிட்லாம். இது பன்னீர் டிக்கா மசாலா. கார்னரில் வெள்ளையாக இருக்குது பாருங்கள், அது தயிர். சோறு. இது பருப்பு குழம்பு, தால் தக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொட்டியும் இருக்குது. இது கோழிக்கறி குழம்பு. இது மீன் குழம்பு. இது சூப்.
இதுவும் மீன் குழம்பு தான். கோழிக்கறியையும் காய்கறியையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க இங்கே. இதை பார்பிக்யூ சிக்கன் சாலட் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஐஸ்கிரீம் தராங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ரசகுல்லா வச்சுருக்காங்க. எத்தனை பீஸ் வேணால் எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து குடிக்கிற தண்ணி. ஒரு கண்ணாடி குடுவையில் குளிர்ந்த நீரில் பழங்கள் காய்கறிகளையெல்லாம் கட் பண்ணி போட்டு ஊற வச்சுருக்காங்க. அந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கும்போது மணமாக சுவையாக இருக்குது. ஒரு சத்து நிறைந்த குடிநீராகவும் இருக்குது. டீ பிஸ்கட்டும் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இது இன்னொரு வகையான சூப். இப்படி இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அன்லிமிட்டடாக மதியமும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க தெரியுமா? மதிய சாப்பாட்டுக்கு ஒரு ஆளுக்கு டேக்ஸோடு சேர்த்து ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த ஹோட்டலில் நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆளுக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நீச்சல் குளமும் இருக்குது. இங்கே தங்கியிருக்கிறவங்க இதில் எப்போ வேணால் வந்து நீச்சல் அடிக்கலாம், குளிக்கலாம், எந்த தடையும் இல்லை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு செக்ஷனில் ஸ்பாவும் இருக்குது. அதாவது மசாஜ் பண்ணுற இடமும் இருக்குது. அந்த பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ. ஓ.
இங்கே சலூனும் இருக்குது. சலூன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஜிம்மும் இருக்குது.
चेंज कर लेंगे। This is the only point.
இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பாரும் இருக்குது. இந்த பாரில் ஒரு அழகான பெண் அழகாக பாட்டு பாடினே இருக்காங்க. இங்கே மது குடிக்கிறவங்க அப்படியே பாட்டு கேட்டுனே குடிக்கிறாங்க. இந்த பார்லேயும் ஒரு சின்ன கிச்சன் இருக்குது. இங்கே சைடிஷ் தயாராகுது. சைடிஷ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். இங்கே குழந்தைகளுக்கான ஒரு செக்ஷனும் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹோட்டலில் அங்கங்கே வைக்கப்பட்டிருக்கிற நறுமண பொருட்கள். இது ரிசப்ஷன் ஹால். இந்த ஹோட்டலில் நிறைய இந்த மாதிரி பாத்ரூம்ஸ் அங்கங்கே இருக்குது. இங்கே குழாயில் கை கழுவுனதுக்கப்புறம் அந்த கையை காய வைக்கிறதுக்கான ஒரு இயந்திரம் இது. உள்ளே கை விட்டால் சூடான காற்று வேகமாக வீசுது.
Bye. Thank you.